Madha T V நேயர்களுக்கு எனது இனிமையான வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்குகின்றேன். புனித johnbosco இளைஞர்களின் தந்தை, இளைஞர்களின் வழிகாட்டி. புனித johnbosco தொடங்கிய பணிகளும் நிறுவனங்களும் அவரது வாழ்ந்த காலத்திலேயே பல நாடுகளுக்கு சென்று சேர்ந்தது. அதன் முக்கிய காரணம் என்னவெனில், புனித johnbosco தொடங்கிய பணிகளும் நிறுவிய நிறுவனங்களும் அன்று வாழ்ந்த இளைஞர்களுடைய தேவையை நிறைவு செய்தது, அவர்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைத்தது. எனவேதான் அவர் ஆற்றிய தொண்டுகளும் பணிகளும் விரைவாக சென்று பரவியது. புனித johnbosco இளம் வயதிலே தனது அன்னையிடம் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை அவர் கற்றுக்கொண்டார். அவரும் அவரது சகோதரர்களும் சென்று அவங்களுடைய வயலிலே வேலை செய்து அன்னைக்கு துணையாக வாழ்ந்தனர். ஒரு காலகட்டத்திலே புனித johnbosco அவரது இல்லத்தை விட்டு சென்று மோலியோ என்றவருடைய வயலிலே வேலை செய்ததாக நமக்கு வரலாறு தெரிவிக்கின்றது. எனவே இயற்கையோடு இந்த வாழ்க்கையை புனித johnbosco அவரது அன்னையிடமிருந்து கற்றுக்கொண்டார். இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள், குழந்தைகள், பெண்களை பாதிக்கின்ற மிக ஒரு பிரச்சனை கிளைமேட் சேஞ்ச். இந்தியாவை பாதிக்கின்ற மிக முக்கியமான கிளைமேட் சேஞ்ச் பிரச்சனை என்னவெனில் சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் பிரச்சனை. இந்தியா தினசரி சுமார் இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது டன் பிளாஸ்டிக் கழிவுகளை உருவாக்குகின்றது. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஒன்பது புள்ளி நான்கு ஆறு மில்லியன் மெட்ரிக் டன் பிளாஸ்டிக் கழிவுகள் உருவாக்கப்படுகின்றன. தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமான பிளாஸ்டிக் கழிவுகள் நமது இந்தியாவில் சேர்க்கப்படாமல் தெருக்களிலும் கூடாரங்களிலும் கொட்டி வைக்கப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த கிளைமேட் சேஞ்ச் பிரச்சனை நம்மையும் நமது இளைஞர்களையும் குழந்தைகளையும் நமது எதிர்காலத்தையும் பாதிக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையாகும். எனவே நம்மால் என்ன செய்ய முடியும் என்று நினைத்து பார்த்தால் நீங்கள் செய்ய வேண்டியது இரண்டு தான். ஒன்று, தயவு செய்து கடைகளுக்கு செல்லும் பொழுது நீங்கள் துணியிலான பைகளை கொண்டு செல்லுங்கள். அதனால் பிளாஸ்டிக் பைகளை வாங்காமல் இருக்கலாம். இரண்டாவது, சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்களை வாங்காதீர்கள். எனவே அன்பார்ந்தவர்களை, இந்த donbosco எவ்வாறு தன்னுடைய காலத்தில் ஏற்ற பிரச்சனைகளை பார்த்து சமாளிக்க நிறுவனங்கள் நிறுவினாரோ, அதை போல இன்றைய பிரச்சனையாகிய இந்த கிளைமேட் சேஞ்ச் பிரச்சனையை எதிர்கொள்வது நமது கடமையாகும். உங்கள் அனைவருக்கும் தொன்போஸ்கோவினுடைய வாழ்த்துக்கள்.